ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழில் இருக்கிற இரண்டாம் பருவத்தில் இயல் 3 வளரும் வணிகம் இந்த உரைநடைக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 59 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 59 பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு, வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் டேஸ். ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நுகர்வோர். ரெண்டாவது ஒன் வேர்டு, வணிகம் ப்ளஸ் சாத்து என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். இதற்கான ஆன்சர் மூணாவது ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், வணிக சாத்து. தேர்ட் ஒன் வேர்டு, பண்டம் ப்ளஸ் மாற்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பண்டம் மாற்று. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கம், மின்னணு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கடைசி ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க, மின் ப்ளஸ் அணு. அடுத்த அஞ்சாவது ஒன் வேர்டு, விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், விரிவு ப்ளஸ் அடைந்த. அடுத்தது பின்வரும் சொற்களை சொற்றொடரில் அமைத்து எழுதுக. 4 இது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த சைடில் எழுதிக்கோங்க ஆன்சர். வணிகம், ஒரு பொருளை பிறரிடம் இருந்து வாங்குவதும் விற்பதும் வணிகம். ஒரு பொருளை பிறரிடம் இருந்து வாங்குவதும் விற்பதும் வணிகம். அடுத்து செகண்ட் வந்து ஏற்றுமதி. ஆன்சர் எழுதிக்கோங்க. பழங்காலத்தில் மிளகு ஏற்றுமதி செய்யப்பட்டது. பழங்காலத்தில் மிளகு ஏற்றுமதி செய்யப்பட்டது. அடுத்தது சில்லறை. ஆன்சர் வந்து தற்போது சில்லறை தட்டுப்பாடு அதிகமாகி விட்டது. தற்போது சில்லறை தட்டுப்பாடு அதிகமாகி விட்டது. அடுத்து கடைசி இது பாருங்க, கப்பல். சைடில் எழுதிக்கோங்க. கப்பல்கள் வந்து நிற்கும் இடம் துறைமுகம். கப்பல்கள் வந்து நிற்கும் இடம் துறைமுகம். பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்தது குருவினா முதல் கேள்வி, வணிகம் என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 56 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 56இல் ஃபஸ்ட்டு பேரால பாருங்கள், கீழேருந்து மூணாவது வரி. ஒரு பொருளை பிறரிடம் இருந்து அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கீழே இருந்து ரெண்டாவது வரி பாருங்கள், வணிகம் ஆகும்னு இருக்கா, அந்த அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. வணிகம் வரைக்கும் இந்த ஒரு வரி மட்டும்தான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது குருவினா இரண்டாவது கேள்வி, பண்டமாற்று முறைக்கு எடுத்துக்காட்டு தருக. இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் 56 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 56இல் பண்டமாற்று வணிகம் கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு வரியிலேருந்து குறிச்சிக்கோங்க. நம்மிடம் கூடுதலாக இருக்கும் அதிலேருந்து குறிக்க ஆரம்பித்து ரெண்டாவது வரி பாருங்கள், பொருட்களை பெற்றுக்கொள்வது பண்டமாற்று வணிகம் ஆகும். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு எடுத்துக்காட்டு கேட்டிருந்தாங்களா அதுக்கு எழுதிக்கோங்க. நெல்லுக்கு உப்பு, ஆடு பாலுக்கு தானியம் அப்படின்னு எழுதிக்கோங்க. நெல்னு போட்டு ஹைஃபன் போட்டு உப்பு, ஆடு பாலுன்னு போட்டு ஹைஃபன் போட்டு தானியம், ரெண்டு மட்டும் வந்து எடுத்துக்காட்டு எழுதிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது மூணாவது மூணாவது கொஸ்டின், சிறு வணிக பொருட்கள் யாவை? ஆன்சர் சைடில் எழுதிக்கோங்க. பால், கீரை, காய்கறிகள் போன்றவை சிறு வணிக பொருட்கள். பால், கீரை, காய்கறிகள் போன்றவை சிறு வணிக பொருட்கள். அடுத்து சிறுவினா பாருங்கள். முதல் கொஸ்டின், சிறு வணிகம் பெருவணிகம் வேறுபடுத்துக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 57, 58 ரெண்டு பேஜுமே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 57 எடுத்துக்கோங்க. 57இல் சிறு வணிகம் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் பெரிய பேரா கொடுத்துருக்காங்களோ அதில் நாலாவது வரியிலேருந்து குறிச்சிக்கோங்க. சிறு முதலீட்டில் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கடைசி வரி பாருங்கள், கொள்பவர்கள் ஆவார். அது வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக குறிச்சிக்கோங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து பெருவணிகம்ல பாருங்கள், ஃபஸ்ட்டு வரியிலேருந்து குறிச்சிக்கோங்க. பெருந்தொகையை முதலீடு செய்து அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அடுத்து பேஜ் நம்பர் 58இல் பாருங்கள், ஏற்றுமதி இறக்குமதிக்கும் மேலே இருக்குது பார்த்தீங்களா, தொடர்பு இருப்பது அரிது. அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க செகண்ட் பாயிண்ட்டு. இந்த ரெண்டு பாயிண்ட் தான் சிறுவினா முதல் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா இரண்டாவது கேள்வி, பழந்தமிழர் ஏற்றுமதி இறக்குமதி செய்த பொருட்கள் எவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 58 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 58இல் ஏற்றுமதியும் இறக்குமதியும் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் அஞ்சாவது வரியிலேருந்து பாருங்கள், பழங்காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்து அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அந்த பேராவோட கடைசி பார்த்தீங்களா, குதிரைகள் வாங்கப்பட்டன, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினா இரண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா 2 கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதிக்கோங்க. கடைசியாக பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுக. இங்கே ஆங்கில சொல் கொடுத்துருக்காங்க, இதுக்கு தமிழ் சொல் நம்ம எழுதணும். மேலே ஏற்கனவே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து நம்ம எழுதினா போதும். கரன்சி நோட்டுனா பணத்தாள், பேங்குனா வங்கி, செக்குனா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை, டிஜிட்டல்னா மின்னணு மயம், டெபிட் கார்டுனா பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம், இ காமர்ஸ்னால் மின்னணு வணிகம். இதை பார்த்து அப்படியே உங்கள் புக்கில் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. Thank you.